வணக்கம் அன்பு மக்களே, இன்று உங்களுக்கு கோவை மாவட்டம் அன்னூர் 5 கிலோமீட்டரில் அலமேலு மங்காபுரம் என்ற அழகிய ஊரில் 82 சென்ட் ட்ரை அக்ரி லேண்ட், வடக்கு பார்த்த 23 அடி தார் சாலை, சுற்றிலும் குடியிருப்பு நிறைந்த பகுதியில் உள்ளது. இந்த இடமானது கோயம்புத்தூரிலிருந்து 30 கிலோமீட்டர். இதை இரண்டாகவும் பிரித்து தருகின்றோம். மொத்தமாக 1.5 கோடி சொல்கின்றார்கள். இதன் அருகிலேயே, மிக அருகில் ஒரு சென்ட் விலை 3.5 லட்சம் 4 லட்சம் இருக்கின்றது. பல வீடுகள் சுற்றிலும் உள்ளது. ஆகவே விரைவாக இந்த இடத்தை வாங்கி பயன்பெறுங்கள். வணக்கம்.